நீங்க இந்த லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு தண்ணியில மிதந்துட்டே இருக்கலாம். சரியா? இது வந்து இதோட லைஃப் வந்து 72 மணி நேரம். ஸ்பிண்டில் இருக்கு. நாங்க எந்த இடத்துக்கு போனாலும் அடிபட்டவங்க எல்லாம் இந்த ஸ்பிண்டெல்லாம் கட்டி தான் எடுத்துட்டு போறோம். இப்போ வந்து இந்த ஸ்கூல்ல யார்கிட்ட இந்த மாதிரி ஸ்பிண்டில் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ரொம்ப அதிகமா ஹை பிபி அந்த மாதிரி எல்லாம் சுச்சுவேஷன்ல மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. இப்போ வந்து இப்ப சன்னிதானத்தில் விழுந்தோம்னா இந்த method 2 and 3 and 4 and மெத்தட்ல எல்லாம் அவங்கள எடுத்துட்டு கீழே வரைக்கும் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் எவ்வளவு வேகமா முடியுமோ அவ்வளவு வேகம் எடுத்துட்டு வரும். சரியா? இது வந்து நீங்க நாங்க காட்டும்போது சும்மா நல்லா நினைக்காதீங்க. ஒரு இன்சிடென்ட் இந்த மாதிரி படிக்கணும் ஏதாவது இருந்தோம்னா அதுல வந்து நீங்க இம்ப்ரூவைஸ் ஸ்பிண்டிங் பண்ணி எடுத்துட்டு போகலாம். சரியா? ஸோ நாங்க ஸ்பிண்டில் எப்படி பண்ண அந்த இடத்துல ஃபிராக்சர் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்தோட மூவ்மெண்ட் எப்படி கம்மி பண்றது, எப்படி கட்டுறதுன்னு ஆகும். மூவ்மெண்ட் கம்மி பண்ணணும்னா அதுக்கு மேல ஒரு ஸ்பிளிண்ட்ல வச்சுக்கணும். மேலே அடியிலதான் ஸ்பிளிண்ட்ல வச்சுக்கிட்டோம் அதிகப்பட சான்ஸ் இருக்கு. அதனால என்ன பண்ணோம், இப்போ வந்து நம்ம ப்ளீடிங் வந்து சேவ் பண்ண மாதிரி இந்த கை சரியா இப்படி பிடிச்சிட்டு எடுத்து போலாமா? இதுக்கு மேல ஆளை உட்கார வைக்க முடியுமா? ஏன்னா இது வந்து ஸ்லிப் ஆகும். சரியா? இந்த மாதிரி மணிக்கட்டை பிடிக்கணும். இந்த ஆளு இவங்க மணிக்கட்டை பிடிச்சிருக்கு, இவங்க வந்து இவங்க மணிக்கட்டு. சரியா? இப்படி வந்து 2 ஹேண்ட் மெத்தட். இதுல வந்து ஒரு ஆளு ஹெவியான ஆளு, அவங்க ரெண்டு காலு உடஞ்சிருக்கு, அந்த ஆளு இவங்க ரெண்டு காலு அடிபட்டிருக்கு, அந்த ரெண்டு காலையும் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க வந்து எவ்வளவு தூரம் வேணாலும் எடுத்துட்டு. நெக்ஸ்ட் இது வந்து 3 ஹேண்ட் மெத்தட். சரியா? நெக்ஸ்ட் வந்து கையில பிடிச்சிக்கிறாரு. இது வந்து ஸ்கொயர் டைப்ல வருது. இது வந்து கொஞ்சம் ஹெவியான ஆளை வந்து இதுல வந்து எவ்வளவு தூரம் வேணாலும் நீங்க எடுத்துட்டு போகலாம். இது வந்து இப்படியே நீங்க எவ்வளவு தூரம் வேணாலும் எடுத்துட்டு போனா உங்க கையை வலிக்காது, உங்களுக்கு கஷ்டம் தோணாது. சரியா? நீங்க வந்து சிங்கிளா தோல்ல போட்டு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரிஸ்ட் எப்படி பிடிச்சிட்டு அப்படியே இழுத்து நம்ம ஷோல்டர்ல போட்டு விடணும். போட்டுவிட்டு இப்படியே எடுத்து. சரியா? இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஈஸியா எல்லாம் எடுக்க முடியாது. ஏன்னா ஒரு ஆள். சரியா? அப்ப ரெண்டு காலை வந்து சப்போர்ட் பண்ணி எடுத்து போய் அங்க போய் பாரு. எல்லாரும் கை தட்டுங்க தம்பிக்கா. வெயிட் தெரியுதா? இல்ல இல்ல, ரொம்ப ஈஸியா இருக்கும். எவ்வளவு வெயிட் ஆனாலும் எடுத்துட்டு போகலாம். சரியா? இது வந்து 4 ஹேண்ட் மெத்தட். இது வந்து நம்ம NDRF medical என்ன சொல்றது, மெடிக்கல் பர்சன் அவங்கள்ட்ட எல்லார்கிட்டயும் இருப்பாங்க. இப்ப நாங்க வந்து கம்பு, நீளமான கம்பு, நல்ல பலமான கம்பு எடுத்து இந்த மாதிரி நீங்க துணியை காய போடுற மாதிரி எப்படி டெஸ்டிங் பார்க்கலாம். சரியா?
ஓகேவா? Up. 1 2 3 up. On my command, move the patient. 1 2 3 move. சரியா? இப்படி இம்ப்ரூவைஸ் ஸ்ட்ரக்சர் பண்ணி நீங்க எவ்வளவு தூரம் வேணாலும் ஆளை எடுத்துட்டு போகலாம். சரியா? ஈஸியா எடுத்துட்டு போகலாம். பாருங்க. On my command, down the patient. 1 2 3 down. 1 2 3 down. Up. ஓகேவா? இப்படி வந்து நீங்க இம்ப்ரூவைஸ் ஸ்ட்ரக்சர் பண்ணி நீங்க எவ்வளவு தூரம் வேணாலும் விக்டிம எடுத்துட்டு போகலாம். சரியா? இதே மாதிரி
கபடியா கிரிக்கெட் கூட கிடையாது. எனக்கு எதுவும் தெரியாது, யாருமே தெரியாது. அவர் கேரளாக்காரர், எங்க ஏரியா. வேற.
ஃபர்ஸ்ட்ல வந்து ஸ்டெடி ஆகணும். சரியா?
ஸ்கூலுக்கு 20 ரூபா டொனேஷன் தான் தராங்க.
ஸ்டெடி ஆகி அடுத்த கமாண்ட்ல வந்து எழுந்திருக்கணும். அப். ஸ்டெடி ஆயிருங்க, ஸ்டெடி ஆகுங்க. இதுக்குதான் நான் சொன்னது, நீங்க 4 பேரும் கரெக்டா எடுக்கலன்னா விக்டிம் கீழே வந்துட்டு உங்களுக்கும் அடிபடும். சரியா? இடுப்பெல்லாம் வலிக்கும். அதுக்குதான் அப்படியே ஸ்டெடி ஆயிருங்க. 1 2 3 அப். பாத்தீங்களா? இதுக்குதான் கரெக்டா தூக்கணும். இல்ல எல்லாரும் கை தட்டுங்க தம்பி. Down the patient. 1 2 3 down. Same அப்படியே உட்காருங்க. இப்படியா வைக்க சொன்னது. இப்ப நார்மலா தூங்குற ஒரு ஆளுன்னா இப்ப கொஞ்சம் ஜோரா அடிக்கும் போது எழுந்திருப்பாங்க. சரியா? இப்ப வந்து கரெக்டா துடிக்கும். சரியா? இந்த பல்ஸ் அடல்ட்டுக்கு வந்து நம்ம இந்த இடத்துல பல்ஸ் செக் பண்ணி பாக்குறோம். Carotid pulse. Slightly left, லெப்டா நம்ம மாஸ்டர் ஹேண்ட் அந்த கை.